அதிகமான சத்துக்கள் நிறைஞ்ச வெள்ளை சோள உப்புமா தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் வெள்ளை சோளத்தை நல்லா 4-5 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். கிட்டத்தட்ட 8 மணி நேரம் நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் குக்கரில் நமக்கு எத்தனை விசில் வேணுமோ நல்லா வேக வச்சு அந்த சோளத்தை எடுத்துக்கலாம். 6லேருந்து 8 விசில் விட்டால் நல்லா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கேரட், பீன்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். கடுகு போட்டு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டு வெங்காயம், பீன்ஸ், கேரட்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டதுக்கப்புறமா அதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இன்றைக்கி நான் குழந்தைக்கு கொடுக்கணுன்றதுனால அந்த கேரட் பீன்ஸ் வந்து ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். அது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த அந்த வெள்ளை சோளத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் சிம்மில் வச்சு ஒரு தட்டு போட்டு மூடிட்டோம்னா அது நல்லா அதோட வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். நடுவில் உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தேவைன்னா உப்பு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான், ரொம்ப ஈஸியான வெள்ளை சோள உப்புமா ரெடி. உடம்புக்கு ரொம்பவே நல்லது இது.